இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் வந்து நம்ம பெரிய வாழைத்தோப்பு. நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பெரிய வாழைத்தோப்புக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். இதை நீங்கள் வீடியோவில் பார்க்குறோம். வாழைத்தோப்பில் எத்தனை வாழை கொலைகள் ஃபுல்லாகவே கொலை தள்ளிச்சுங்க. கிட்டத்தட்ட இந்த வாழை மரம் வச்சு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நம்ம இந்த கொலைகள்லாம் பார்க்க முடியுது. கண்டினியூஸாக எல்லா மரத்துலையும் கொலை இருக்குது பாருங்கள். இதை வந்து கற்பூர வாழைன்னு சொல்லுவோம். நீங்கள் நல்லாவே க்ளீனாக நம்ம கிட்ட கொஞ்சம் காமிக்கிறேன். கற்பூர வாழை இப்படி தாங்க இருக்கும். இதை வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ருசியாக இருக்கும். நீங்கள் பார்க்க முடியுது. இங்கே முக்கால்வாசி மரங்கள் வந்து கொலை தள்ளிடுச்சு. இன்னும் ஒரு சில மரங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தான் தள்ளிட்டு இருக்கு. அதனுடைய பூக்கள் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் வாழைப்பூன்னு சொல்லிட்டு கடையில் வாங்குற பார்த்தீங்களா, அது வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி இப்போ நம்ம நல்லா கொலை விட்டு அதில் அந்த பிஞ்சு வச்சதுக்கப்புறம் மீதி ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே வந்து அதை பயன்படுத்த முடியாது. அந்த வாழைப்பூவை அப்படியே விற்றுருவாங்க. விற்று அதை நம்ம வந்து வாழைப்பூ வடையாக செய்யலாம், இல்லை பொரியலாக செஞ்சு சாப்பிட்லாம். அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோலாம் வந்து பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த கொலை தள்ளி எனக்கு தெரிஞ்ச ரொம்ப நாள் ஆகுது போல். நல்லா வந்து பிஞ்சிக்கும் ஒரு முத்தனை காய்க்கும் உங்களுக்கு நல்லா தெரிய முடியும். இது சீக்கிரமே பழுத்துரும். இப்போ இவ்வளோ வாழைத்தாரை நம்ம ஊரில் வச்சிருக்க இந்த நபர் வேறு யாரும் இல்லை, நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம வந்து மாமா தான். இத்தனை கொலையை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு யோசிக்கும் போது நிறைய பேர்கிட்ட அவர் பேசி வச்சிருக்காரு. இது வந்து வெளியே வந்து சேல் பண்ணுறதுக்கு. இப்போ இங்கே இருக்கிற பார்க்கக்கூடிய இந்த மரங்கள்லாம் கிட்டத்தட்ட 1000 மரங்கள் வச்சிருக்கேன்றேன் அப்படின்னு சொன்னார். இதை ஒரு வருடங்களாக இதை வந்து பயிரிட்டு வரேன். இதில் வந்து என்னென்ன லாபங்கள், என்னென்ன நஷ்டங்கள், என்னென்ன வந்து நம்ம வாழை மரத்தில் பயன்படுத்தலாம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் நம்ம மெயினாக வைக்கிறது பழங்க. வாழைப்பழத்துக்கு தான் வச்சோம். ஸோ வாழைப்பழம் நம்மளுக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம வாழைப்பழத்தை நல்லா ரசித்து ருசித்து உண்ணலாம். ரெண்டாவது விஷயம் நீங்கள் பார்க்கக்கூடியது வந்து வாழைப்பூ. வாழைப்பூவை நீங்கள் என்ன பண்ணலாம்னா வந்து நல்லா பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். வடையில் வந்து வாழைப்பூ வடையாக சாப்பிட்லாம். இந்த மாதிரி இருக்குது. மூணாவது விஷயம் இங்கே இருக்கக்கூடிய இந்த நார், இந்த வாழை நாரை வச்சு நீங்கள் பூ கட்டுறதுக்கோ இல்லை வேறு எதுக்கு வேணால் நாரை வந்து நீங்கள் பயன்படுத்த முடியும். நாலாவது விஷயம், ஒரு வாழை மரத்தை வச்சிங்கன்னா அது அடுத்த சந்ததி கிட்டத்தட்ட வந்து பல நூறு சந்ததிகளும் வந்து இந்த வாழை மரம் பார்க்கும். இந்த வாழை மரம் வந்து பெருசாக இருக்குது, அடியோடு அழிஞ்சு போனாலும் பக்கக்கூடிய பக்க கண்ணுன்னு சொல்லுவோம். நீங்கள் பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த பக்க கண்ணு வந்து இது வளர்ந்து இது நல்லா பெருசாக அதுக்கப்புறம் இன்னொரு பக்க கண் பக்கத்தில் வரும். ஸோ இந்த மாதிரி இந்த தோப்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு ஒரு வாழை மரத்துக்கு கீழேயும் ரெண்டு பக்க கன்று விட்டுருக்காங்க. அதாவது ஒரு வாழை மரம்ன்றது ஒரு ரெண்டு தான் விடணும்னு அவசியம் கிடையாது, பல பக்க கன்று விடும். எல்லாத்தையும் அவங்க தோண்டியோ வெட்டியோ போட்டிருக்காங்க. ஏன்னு நம்ம கேட்டோம் அவங்ககிட்ட கேட்கும்போது, ஒரு கண்ணை வந்து நான் வந்து இலை, இந்த இலையை வந்து பெருசானதுக்கப்புறம் விற்று அது மூலிமா வந்து பணம் பெறத்துக்கு நான் வந்து பயன்படுத்துகிறேன். இன்னொரு கன்று அது வளர்ந்து அது கொலை தள்ளுறதுக்காக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாருங்க. நம்ம ஃபுல்லாக பார்க்குறது வந்து கற்பூர வாழையுடைய தோப்பில் தான் இருக்கும். யார் யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்குறீங்களோ உங்களுக்கு மொத்த கொலையும் வேணும், நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நம்ம வந்து கீழே நம்பர், அந்த நம்பருடைய வந்து கான்டாக்ட் நம்பர் தரோம். நீங்கள் அவருக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க.
மொத்த தோப்பும் இல்லைங்க, இப்போ வந்து ஒரு கோழியோ இல்லை ரெண்டு கோழியோ இல்லை வாழை மரமாக இப்போ வந்து நிறைய ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நம்ம கட்டுவோம் வாழை மரத்தை. அந்த மாதிரி வாழை மரம் வேணும் ஃபங்க்ஷன் கட்டுறதுக்குனாலும் அவர் தரதுக்கு ரெடியாக இருக்கார். மிக குறைந்த விலையில் வந்து அவர் தருவார். நீங்கள் பார்க்கலாம், நீங்கள் வெளியே கூட விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இவர்கிட்ட வரலாம். இங்கே இருக்கக்கூடிய மரங்களையும் வந்து சேல்ஸுக்கு தான் வச்சுருக்காரு, பழங்களும் சேல்ஸுக்கு தான் வச்சுருக்காரு. அடுத்து இல்லை எனக்கு வாழை கண்ணா வேணும், நான் ஒரு தோப்பு வைக்க போகிறேன், அது மூலிமா நான் வளர்ச்சி அடைய போகிறேன் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டாலும் நீங்கள் என்ன பண்ணலாம்னா வந்து இவரை கான்டாக்ட் பண்ணால் இங்கே இருக்கிற கண்ணை வந்து நோண்டி கொடுத்து அது மூலியமாகவும் அவர் வந்து பணம் சரி நமக்கு வந்து தேவை இருக்குது, அது மூலியமாகவும் நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளானில் இருக்காருங்க. நம்ம வாழை தாரை பார்த்துட்டோம், அதனுடைய அடுத்து பக்க கண்ணை பார்த்துட்டோம், அதனுடைய நாரை பார்த்துட்டோம், வாழை பூவை பார்த்துட்டோம். இன்னும் என்ன விஷயம் இருக்குன்னா வாழை இலை. ஒரு இலை நம்ம அது கல்யாண இலை, அதாவது தலை வாழை இலைன்னு சொல்லுவாங்க. தலை வாழை இலைனா இப்போ இதை தான் தலை வாழை இலை. இப்போ இதை வந்து நம்ம பாதியாக இந்த வந்து ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து இதை வரைக்கும் இதை வெட்டுறோம்னு வச்சிங்களா, இதை தான் தலை வாழை இலை. இந்த தலை வாழை இலை ஒரு இலை 4 ரூபா விற்கிறாங்க. நீங்கள் வந்து கடைகள்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்க, ஒரு ஒரு தட்டுலேயும் பார்த்தா ஒரு இலை வச்சு கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. ரெண்டு விதம் இருக்குது, தலைவாழை இலை, டிஃபன் இலை. தலைவாழை இலைனா இந்த உச்சியிலேருந்து இங்கே காமிக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த உச்சியிலேருந்து ஒரு பாதி தூரம் கட் பண்ணுறதா தலைவாழை. மீதி சின்ன சின்னதாக வருது பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா இருக்க வலைங்க, அதெல்லாம் டிஃபன் இலை, டிஃபனுக்கு பயன்படுத்துவாங்க. நம்ம வாழை தோப்பில் இருந்தால் இந்த நேரலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம், நிறைய இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். அதை வச்சு நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் அதெல்லாம் பார்க்குறீங்க. வாழைப்பூ பாருங்க எவ்வளோ பெருசாக காய்ச்சிருக்கு இந்த தோட்டத்தில். நம்ம இன்னொரு விஷயமும் அவர்கிட்ட கேட்டோம், ஏங்க இந்த ஏரியா சரௌண்டிங்கில் யாருமே வாழைத்தோப்பு வச்சிலே உங்களுக்கு எப்படிங்க கிட்டத்தட்ட 1000 கன்று வந்து நீங்கள் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா வந்து நான் படவேட்டிலேருந்து வந்து இந்த கண்களை எடுத்தான். படவேட்டில் ரொம்ப வந்து அங்கேருந்து வாங்கிட்டு வர கண்கள்லாம் வந்து நல்லாவே குளத்துல இது நல்லா பெருசாக இருக்குது. நீங்கள் ஒரு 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 பூவும் பாருங்கள், நல்லா பெருசாக தாங்க இருக்குது. நம்ம கிட்ட போனால் உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது எனக்கு நல்லா தெரியுது. பூ பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பூங்க, ஒரு ஒரு பூவுமே. ஸோ வந்து நல்லா தான் இருக்குது, விளைச்சல் நல்லா இருக்குது. என்னன்னா வந்து காற்றோ ரொம்ப மழைகள் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணி வந்து வாழைக்கண்ணுக்கு பாசக்கூடாது. நீங்கள் வந்து பாசலாம், ஒரு நாள் விட்டு இல்லை வந்து 2 நாள் விட்டு ஒரு டைம் தண்ணி பாசலாம். அடுத்து வந்து ஒரு பக்க கண்ணுக்குமே வந்து 2 தான் வைக்கணும். ஏன் 2 வச்சிங்கன்னா கொலை வந்து பெருசாக வராது. நீங்கள் நிறைய பக்க கன்று விட்டிங்கன்னா அதனுடைய சத்துக்கள்லாம் அதில் போயிடும், அதனால் கொலையோட வந்து பெருசாக வராது. இப்போ வந்து இந்த வீடியோவில் பார்க்குறவங்க வாழைக்கொலை, வாழைப்பூ, வாழை நார், வாழை மரம், வாழைத்தண்டு, இதை மறந்துன்னு பாருங்கள். வாழைத்தண்டும் வந்து இதுன்னு வந்து பயன்பாட்டுக்கு இருங்க. ஒரு ஒரு மரத்தை அடியோட சாய்ச்சிட்டா கூட இதுக்குள்ளே ஒரு வெள்ளைத்தண்டு இருக்கும், அதை தான் வாழைத்தண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த வாழைத்தண்டு அவ்வளோ அருமை, அவ்வளோ உடலுக்கு வந்து நல்லது. நீங்கள் அந்த வாழைத்தண்டை வந்து நல்லா சமைச்சு நல்லா நீங்கள் சாப்பிடலாம். அதையும் வந்து நம்ம இந்த வீடியோவில் வந்து தெரிவிக்கிறோம். இந்த மாதிரி பல நன்மைகளை கொண்ட இந்த வாழை மரத்தினுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம இன்னொரு நாள் இன்னொரு தகவலோட நம்ம சந்திக்கிறோம். Until then it's bye bye.